Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி சப்பாத்தியில் கொஞ்சம் கூட ஆயில் சேர்க்காமல் மாவு பிசைஞ்சு எப்படி சப்பாத்தி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சப்பாத்தி ரொம்பவே நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நல்லா எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப மிருதுவாக இருக்கும். மாவு எந்த மாதிரி பிசையணும், எப்படி செஞ்சால் நமக்கு இந்த மாதிரி ஆயில் சேர்க்காம சப்பாத்தி நல்லா உப்பி சாஃப்டாக வரும்னு இந்த வீடியோவில் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் ஆயில் சேர்க்காம சாப்பிட விரும்புவாங்க, அவங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சப்பாத்திக்கு சைடிஷாக ஒரு ஹெல்த்தியான பாசி பருப்பில் ஒரு குருமா மாதிரி வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 10 சப்பாத்தி வரும் மீடியம் சைஸில். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூனோட கொஞ்சம் அதிகமாக தூளுப்பு நான் சேர்த்துருக்குறேன். ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். நிறைய பேர் கையில் மாவு ஒட்டும் பிசையும் போது அப்படின்றவங்க இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு தான் நம்ம அப்புறமா பிசையணும். அதுக்கப்புறமா ஃபோர்க்கை எடுத்துகிட்டு நம்ம கையை நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறம் பிசைஞ்சிங்கன்னா ரொம்பவே ஒட்டாது. இந்த சப்பாத்தி நல்லா ஃப்ளஃபியாக ரொம்ப சாஃப்டாக வர்றதுக்கு என்ன டிப்புன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு உங்கள் கைகளில் இந்த மாவு கூட வச்சு நல்லா பிசையணும். இது முக்கியமான ட்ரிக்கே இதுதாங்க. நம்ம கை வந்து மாவு கூட எவ்வளோ நேரம் இருக்குதோ அந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக நல்லா ஊறி மிருதுவாக வரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து அடிக்கடி இந்த மாதிரி தான் செய்வேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கை வச்சுட்டு எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து மாவு நல்லா உப்பு போட்டு கலந்துட்டு நீங்கள் கீழே கூட உட்காந்திக்கங்க. உட்காந்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் கை வச்சுட்டு நல்லா திருப்பி திருப்பி அழுத்தம் கொடுத்து கையிலே நல்லா பிசைஞ்சிங்கனாலே போதும். நீங்கள் உடனே சப்பாத்தி போடலாம். மாவு வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நான் ஸ்லாப்பில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணுன்ட்டு இதில் வச்சுட்டேன். வச்சுட்டு இழுத்து விட்டு கூட மாவு பிசையல, அப்படியே மடக்கி மடக்கி விட்டு கொஞ்சம் நேரம் கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம கையில் உள்ள பாக்டீரியா எல்லாமே சேர்ந்து சூப்பராக வரும். கையை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் மாவு பிசைஞ்சுக்கோங்க. மாவு நான் இப்போ ஊற வைக்க போகிறதில்ல. ஒரு 5 நிமிஷம் கிட்டத்தட்ட நான் பிசைஞ்சிருப்பேன். சின்ன சின்ன உருண்டைகளாக ஒரு 10 உருண்டைகள் மீடியம் சைஸ் சப்பாத்தி வரும். உங்கள் வீட்டில் எந்த சைஸில் பிடிப்பீங்களோ அந்த அளவுக்கு உருண்டைகள் பிடிச்சிட்டு இப்போ உடனே நம்ம சப்பாத்தி தேய்ச்சி போட்டுடலாம். நான் எப்போவுமே சப்பாத்தி மாவு எப்படி தேய்ப்பேன்னா இந்த மாதிரி தான். நான் ரவுண்ட் ஷேப்பில் எனக்கு எப்படினாலும் கோணல் மாணலாக வராது. பாருங்கள், பொறுமையாக இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறதுக்காக கொஞ்சம் ஸ்லோவாக தேய்க்கிறேன். இல்லாட்டினா ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது, 30-40 சப்பாத்தி தேய்ச்சி எடுத்துருவேன். ஒரு பாதி அளவுக்கு ரவுண்ட் ஷேப் வந்ததுக்கப்புறமா அந்த கட்டையை கொஞ்சம் தள்ளி வச்சு ஓரங்கள் நல்லா தேய்ச்சிக்கோங்க. நடுவில் கொஞ்சம் மொத்தமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஓரங்களில் கொஞ்சம் சன்னமாக இருக்கணும். அந்த அளவுக்கு பார்த்து தேய்ச்சிக்கோங்க.
அவ்வளோதாங்க, எல்லா சப்பாத்தியும் தேய்ச்சி முடிச்சாச்சு. இப்போ தோசைக்கல் அடுப்பில் சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு தோசைக்கல், ரெண்டு தோசைக்கல் நான் வச்சுருக்கேன். இதில் வந்து அனல் கம்மியாக வச்சுருக்கேன். இதில் ஒரு சப்பாத்தி போட்டுட்டு லைட்டாக சூடானோடனே இன்னொரு தோசைக்கல் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். அந்த சூடானோடனே அந்த சப்பாத்தி தூக்கி இதில் போடுங்க. இது நல்லா உப்பி வரும். இது வந்து என்னோடய டிப்ஸுங்க, நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன் அப்பப்போ. சூப்பராக உப்பி வரும். இந்த மாதிரி ரெண்டு கல் இருந்தால் பண்ணுங்கள், இல்லாட்டினா ஒரே கல்லையே கூட நீங்கள் கொஞ்சம் சிரமமாக இருந்தால் இப்படியே போட்டுங்க, நல்லா உப்பி வரும். இது வந்து ஒரு சிலருக்கு உப்பாதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணி பார்த்திங்கன்னா சூப்பராக உப்பி வரும். இதே மாதிரி ஒவ்வொரு சப்பாத்தியாக சுட்டு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி வந்து நல்லா உப்புனோடனே வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படியே எடுத்துருங்க. இது வந்து அப்பளம் மாதிரியோ கெட்டியாகவோ இருக்காது. அப்படியே ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. அப்படி ஹாட் பாக்ஸ் இல்லைன்னா ஒரு காட்டன் துணி, வெள்ளை காட்டன் துணியில் நல்லா சப்பாத்தியை சுற்றி வச்சுருங்க. ஒரு பாத்திரத்துக்குள்ளே போட்டு மூடி வைக்கணும். அப்போ தான் வந்து செம்ம சாஃப்டாக இருக்கும். சூப்பரான சப்பாத்தி வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்காம நம்ம செஞ்சிட்டோம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு சைடிஷ் பார்த்துடலாம். அந்த பாசிப்பருப்பில் ஒரு குருமா மாதிரி நான் வச்சேன் இல்லைங்களா, அது வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு 150 கிராம் பாசிப்பருப்பில் குக்கரில் போட்டு 3/4 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கிறேன். 2 தக்காளி, ஒரு 2-3 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் தேவையான அளவு போட்டு ஒரே விசில் மட்டும் விடுங்க, ரொம்ப அதிகமாக விசில் விடக்கூடாது. அந்த ஸ்டீம்லாம் அடங்கினோடனே பதமாக நமக்கு வெந்து வந்திருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் சூடு பண்ணிவிட்டு சோம்பு சீரகம் அரை அரை டீஸ்பூன், அப்புறம் கிராம்பு பட்டை அது கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். அப்புறம் 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்திங்கன்னா அடியில் ஒட்டாமல் சீக்கிரமாக நமக்கு வதங்கி வந்துடும். இந்த மாதிரி வதக்கிக்கோங்க, கொஞ்ச நேரத்தில் வதங்கிடும். அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா போட்டு லைட்டாக இந்த மாதிரி பரட்டி விட்ருங்க. அவ்வளோதான். இப்போ வேக வச்ச பருப்பு எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். செய்யறது எவ்வளோ டக்குன்னு முடிச்சுட்டு பார்த்தீங்களா, ஒரு 1/4 மணி நேரம் கூட ஆகாது. இந்த சப்பாத்திக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா பாசிப்பருப்பு ரொம்ப சத்தானது. உப்பு செக் பண்ணிவிட்டு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டு ஒரு மத்து வச்சு கடைஞ்சிக்கோங்க. ஒரே ஒரு கொதி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லி இலை தூவிட்டிங்கன்னா சூப்பரான இந்த சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு சைடிஷ் வந்து தயாராகிரும். அவ்வளோதாங்க. இதேமாதிரி சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, கீழே நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.